நம்ம இப்போ கோதுமை அடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானதை பார்த்துக்கலாம். வெங்காயம், கேரட், பீட்ரூட், மல்லி, கோதுமை மாவு. நான் ஒரு 3 அடைக்கு தேவையான அளவுக்கு ஒரு 4 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டி பையன் சாப்பிட்றதுனால மிளகாத்தூள் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா கோதுமை மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு செய்ய போகிறோம். நம்ம பார்க்கலாம். நம்ம இதோடவே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ஈரப்பதம் இருக்கும், முதல்ல பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம அதை வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து கல் மேலே போட்டு தட்ட முடியும். இது கோதுமை மாவுங்கிறனால கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துருக்குறேன், அப்போ தான் தட்ட முடியும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுவோம். இப்போ வந்து மாவு ஊறிடுச்சு. நம்ம கையை வந்து இப்படி இப்படி தண்ணியில் இப்படி தொட்டுக்கிட்டோம் அப்படின்னா கைக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இது கொஞ்சம் மாவு, இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கைக்கு ஒட்டாமல் வருது. இப்போ இந்த மாவை நல்லா தாராளமாக எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே தோசைக்கல்ல மேலே வச்சு இந்த பாருங்கள், நம்ம அப்படியே இப்படி தேய்ச்சி விடணும். நம்ம தோசை மாவு கரண்டியில் தேய்ப்போம் இல்லைங்களா, இது நீங்கள் தோசை மாவாக கூட கரைச்சி ஊற்றலாம். ஆனால் என்னென்னா இது நல்லாயிருக்கும். இப்படி நம்ம கையில் இப்படி அப்படியே இப்படி தள்ளி விட்டோம் அப்படின்னா வரும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ இது வேகட்டும். நல்லா வந்து கோதுமை அடங்கிறதுனால வேகறதுக்கு லேட் ஆகும். வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 பக்கமும் திருப்பி போட்டு இந்த அளவுக்கு வேகிற அளவுக்கு விட்டோம்னா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ போதும். நான் இந்த இரும்பு கல் அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதில் இன்னும் நல்லா வரும். ஓகே, இப்போ அவ்வளோதாங்க. இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் வேணும், ஈவினிங் ரெசிபிஸ் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.